வணக்கம் நண்பர்களே, நான் vastu plan engineer Krishnarajan. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வரைபடம் ஒரு சவுத் ஃபேஸிங்கில் 2 பெட்ரூம் வைத்து கொடுக்கப்பட்டுள்ள வரைபடம். இந்த பிளான்ல வழக்கம் போல தென்மேற்கில் மாஸ்டர் பெட்ரூமும், வடகிழக்கில் ஸ்டடி ரூமும், வடமேற்கில் கிச்சனும், தென்கிழக்கில் ஒரு லிவிங் ஹாலும் கொடுக்கப்பட்டிருக்கு. தெற்கு பக்கம் மெயின் டோரும் பேக் சைடில் பேக் டோரும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த பிளான் உங்களுக்கு தேவை இருக்குதுன்னா தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். பட் அதுக்கு முன்னாடி நான் சொல்லக்கூடிய நிபந்தனைகளை தெரிஞ்சுக்கிட்டு யூஸ் பண்ணுங்க. ஸோ உங்களிடம் திசை காட்டிக்கு சரியாக தெற்காக இருக்க வேண்டும். ஒருவேளை அப்படி இல்லாமல் தென்கிழக்காகவோ அல்லது தென்மேற்காகவோ அல்லது திசை சந்தியில் இருந்தால் இந்த பிளான் உங்களுக்கு சூட்டபிள் ஆகாது. அது மட்டும் இல்லை, உங்கள் இடத்துக்கு தெருக்குத்து தெருப்பார்வை, ஒய் ஜங்ஷன், டி ஜங்ஷன் இந்த மாதிரி நேச்சுரல் டிஸ்டர்பன்ஸ் எதுவும் இல்லாமல் இருக்கணும். பக்கத்தில் நீர்நிலைகள் எதுவும் வருது அப்படின்னாலும் அதனால எதுவும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கணும். லேண்ட்ஸ்கேப் சரியாக இருக்கணும். ஆல்ரெடி உங்கள் இடத்துக்கு பக்கத்தில் பில்டிங் கட்டியிருக்காங்கன்னா அதனால எந்த ஒரு நேச்சுரல் டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இருந்தால் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பிளான் மேலோட்டமாக பார்த்தா ஒரு பர்ஃபெக்டாக வாஸ்துப்படி இருக்கிற மாதிரி தோணும். ஆனால் பிளானுடைய உள்ளே இருக்கக்கூடிய மாடிப்படியோட டைரக்ஷன் ஒரு ராங் டைரக்ஷனில் இருக்குது அப்படின்றத மறந்துட வேண்டாம். நண்பர்களே, இந்த தெற்கு பார்த்த சைட்டில் வீடு கட்டும்போது ஒருவேளை அந்த இடம் தென்மேற்காக இருந்தால் ஸோ அந்த இடத்துல இந்த பிளான் மட்டும் இல்லை, எந்த பிளானில் வீடு கட்டினாலும் அதில் ரிசல்ட் இருக்காது. ஸோ அந்த இடத்துல வீடு கட்டுறத, அந்த முயற்சியை கைவிடுறது நல்லது அப்படின்றது என்னுடைய ஆணித்தரமான கருத்து.